லோ பேக் இஷ்யூ இருக்கிறவங்க, டிஸ்க் பல்ஜ் இருக்கிறவங்க எப்படி உட்காரணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது. எல்லா பேஷண்ட்டும் கேட்டே இருப்பாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக சப்போர்ட் இல்லாத இப்போ காமிக்கிற இந்த ஸ்டூலில் இருக்கிற மாதிரி உட்காரவே கூடாது. ஏன்னா இந்த ஸ்டூலில் வந்து ஹேண்ட் சப்போர்ட்டும் கிடையாது, பேக் சப்போர்ட்டும் கிடையாது. ஸோ உங்களுடைய மொத்த பாடி வெயிட்டுமே வந்து கரெக்டாக உங்கள் லோ பேக்கில் போயிட்டு உங்கள் டிஸ்க் பல்ஜை இன்னுமே ஜாஸ்தியாகும், வலியையுமே வந்து அதிகப்படுத்திடும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ காமிக்கிற இந்த சேர்ல பார்த்தீங்கன்னா பேக் சப்போர்ட்டும் இருக்கு, ஹேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு, கீழே கொஞ்சம் குஷனும் இருக்கு. ஸோ தையிலையும் சப்போர்ட் போயிடும், கையிலையும் சப்போர்ட் போயிடும், உங்க பேக்லையும் சப்போர்ட் போயிடும். ஸோ கீழே லோ பேக்ல போகக்கூடிய டென்ஷன் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், பெட்டராக கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் உட்காரலாம். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்க சேர்ல வந்து கண்டிப்பாக உட்காரணும். பார்க்கில் இருக்கிற பெஞ்சு, சின்ன குட்டி சுவர் மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வந்து கண்டிப்பாக உட்காரவே கூடாது. ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி மொத்த வெயிட்டும் மொத்த ஸ்ட்ரெயினுமே வந்து லோ பேக்ல போயிட்டு டிஸ்க் பல்ஜ் அதிகமாக்கிட்டு வலியையுமே வந்து அதிகமாக்கிரும். அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், வீட்டில் வந்து சோஃபால உட்காருறீங்க அப்படின்னா அந்த சோஃபா ரொம்ப நாள் ஆகி குஷன் எல்லாம் போய் ஸ்பாஞ்ச் எல்லாம் அமுங்கி போய் குழி மாதிரி இருக்குது அப்படின்னா அதுலேயுமே வந்து லாங் சிட்டிங் உட்காரக்கூடாதுங்க. அந்த குழியில உட்காரும் போது லோ பேக்ல நல்லாவே ஸ்ட்ரெயின் போகும். அதே மாதிரி நல்ல சோஃபாவை வந்து ஃபோம் இருக்கக்கூடிய சோஃபாவை வந்து அடிக்கடி மாத்திக்கிறது நல்லது. அப்படி குழியா இருக்கு அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு சின்ன பில்லோ போட்டு சப்போர்ட்டோட உட்கார்றது ரொம்பவே நல்லது. அடுத்து முக்கியமான விஷயம், எல்லார் வீட்லயுமே வந்து மூங்கில் ஊஞ்சல் இருக்கும். இந்த ஊஞ்சலுமே வந்து குழி மாதிரி தான் இருக்கும். உள்ள வந்து குஷன் இல்லாம நிறைய பேர் உட்காருவாங்க, குஷனோட தான் உட்காரணும். குழி மாதிரி இருக்கிறதுனால இதையுமே வந்து அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. வேற வழியே இல்லை, லாங் சிட்டிங் நாங்க உட்காரணும் அப்படின்னா ப்ராப்பரா டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிட்டு லோ பேக்குக்கு தேவையான LS belt இருக்கு, லம்போ சாக்ரல் பெல்ட்னு சொல்லுவாங்க. இந்த பெல்ட்டை போட்டுட்டு கம்ஃபர்டபுளா ரொம்ப நேரம் உட்காந்துக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, லோ பேக் இஷ்யூ போக மாட்டேங்குது, வலி இருக்கு, என்ன பண்றது தெரியல அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதை எப்படி சரி பண்ணுங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லோ பேக் இஷ்யூ இருக்கிறவங்க பிளஸ் லோ பேக் வலினால கஷ்டப்படுறவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. பிளஸ் இந்த இஷ்யூல இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேரும் பண்ணிருங்க. Thank you so much.